எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் ஒன்று குவித்து காலை ஜல்லிக்கட்டு புகழ் மேலப்படை ராஜா சார்பாக ஒன்றரை இரண்டரை ஐநூத்தி ஒன்று. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் ஒன்று குவித்து காலை தம்பி வீரர்கள் வெற்றி பெற்றதாக இருக்கிறது. பார்த்துப்பா, வாங்க மெதுவா, ஒன்றும் அவசரம் இல்ல.
வாடி வாசல்ல கொஞ்சம் வழி விடுங்க. இப்ப மாடு வர்றதுக்கு வாடி வாசல்ல கொஞ்சம் வழி விடுங்க. மாட்டோட அஞ்சு பேர் மட்டும் வாங்க. மாட்டோட அஞ்சு பேர் மட்டும் வாங்க. இப்ப டீமோட பத்து பேரு, மாட்டோட அஞ்சு பேர் மட்டும் வாங்க. வண்டி வெளியே போகட்டும்.
அந்த வெளி போட்டு கூடி அருகாமையில் உள்ள அமராவதி புதூர் எம் எம் பிரதர்ஸ் அவர்களது கருடன் காலை ராஜ கம்பீரமான வேகத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலை எப்படி முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நரியப்பட்டி குமரேசன் நினைவாக கொண்டையூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியார் தம்பிகளும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய விதிமுறைகள் உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா இருபது நிமிடங்கள், இருபது நிமிடமும் பூர்த்தி அடைந்தால் மட்டுமே வெற்றி. வாழ ஒரு ஆளுதான் முடிக்கணும், வாழ ஒரு ஆளுதான் முடிக்கணும். மாடு நெத்தியில் அடிக்கக்கூடாது, சட்டத்தில் அடிக்கக்கூடாது, பெல்ட்டி அடிக்கக்கூடாது, டைவ் அடிக்கக்கூடாது, மாட்டுக்கு முன்னாடி உட்காரக்கூடாது, மாட்டை முட்டி பிடிக்கக்கூடாது. தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் kallampatty Rajendran Jothimani குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமையில் உள்ள எம் எம் பிரஸ் அமராவதி முத்து அம்பலம் அவர்களது கருடன் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொன்னமராவதி ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இளைஞரணி அமைப்பாளர் திரு கதிரேசன் அவர்கள் சார்பாக
ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொன்னமராவதி ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இளைஞரணியுடைய அமைப்பாளர்
திரு கதிரேசன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு ராஜேந்திரன் சோதிமணி அவர்கள் சார்பாக அமராவதி புதூரை சேர்ந்த எம் எம் பிரதர்ஸ் முத்தம்பலம் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரைப்பட்டி வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் அந்த முருகேசன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு.
இருநூறு ரூபாய் செல்லாதப்பா. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
யாரோ பைக் சாவி மிஸ் பண்ணிட்டீங்க, விழா கமிட்டில இருக்க அடையாளத்தை சொல்லி வாங்கிட்டு போங்க. ஒவ்வொரு நாள் மிஸ் பண்ணிட்டு கமிட்டில கொண்டாந்து கொடுக்கறது வேலையா இருக்குது. அவரு பொருளை ஒரு பத்திரமா வச்சுக்கோங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரைப்பட்டி வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் அண்ணன் முருகேசன் சார்பாக ஒன்றல்ல இரண்டு இருநூத்தி ஒன்று.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நகரம்படியை சேர்ந்த வி எம் நகரப்படியை சேர்ந்த திரு வி எம் ராஜாவின் மருது ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பொன்னமராவதி தெற்குடியத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர் ஜல்லிக்கட்டு நாயகன் அம்மங்குறிச்சி கதிரேசன் சார்பாக ஒன்றில் இரண்டு ஐநூத்தி ஒன்று. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கட்டையாண்டிப்பட்டி அண்ணன் சிங்காரம் சார்பாக ஒன்றில் இரண்டுல இருநூத்தி ஒன்று.
ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய வி எம் ராஜாவின் மருது அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நகரப்பட்டி தொழிலதிபர் ஸ்ரீ முத்தையா பேக்கர்ஸ் ஸ்ரீ மீனாட்சி ஸ்டோர்ஸ் உரிமையாளர் நடராஜன் சார்பாக ஒன்றில் இரண்டுல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. சிறப்பு பரிசுகளை விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற பொன்னமராவதி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற kallampattyயை சேர்ந்த சாவல்காரன் குழு சார்பாகவும் கிராம பெரியோர்கள் இளைஞர்கள் சார்பாகவும் அருள்மிகு ஸ்ரீ முத்து மாரியம்மன் கோயிலுடைய திருவிழாவை முன்னிட்டு முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை ராஜேந்திரன் சோதிமணி அவர்கள் சார்பாக அமராவதி புதூரை சேர்ந்த முத்தம்பலம் நிர்மான் பிரதர்ஸ் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் விதிக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் விதிக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
பரிசுத்தை வெல்ல போவது புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை பயமறியா தம்பி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய இளைஞரணி தலைவர் கல்லம்பட்டி ஜல்லிக்கட்டு நாயகன் கோபிராஜா சார்பாக ஐநூத்தி ஒன்று, நகரப்பட்டி வி எம் ராஜாவின் மருந்து காலையின் உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று. இந்த மாட்டிற்கு வேறு சிறப்பு பரிசாக பொன்னமராவதி தெற்கு ஒன்றியத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் கதிரேசன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, அமராவதி பொது கே கே பிரதர்ஸ் சார்பாக நூத்தி ஒன்று. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சுப்பராயப்பட்டி ஒத்தக்கடை நல்லாண்டவர் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் அண்ணன் முருகேசன் சார்பாக ஐநூத்தி ஒன்று. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதகுப்பட்டி அண்ணன் முருகேசன் சார்பாக இருநூத்தி ஒன்று, கட்டலாண்டிப்பட்டி சிங்காரம் சார்பாக இருநூத்தி ஒன்று, நகரப்பட்டி முத்தையா பேஸ் உரிமையாளர் நடராஜன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்தவனம் உள்ளன. அந்த சிறப்பு பரிசுகளை விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை பயமறியா தம்பி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூரை சேர்ந்த முத்து அம்பலம் எம் பிரதர்ஸ் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற புதுகை பயமறியா தம்பி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Amaravathi Pudur K G F brothers K G F brothers சார்பாக நூத்தி ஒன்று.
நூத்தி ஒண்ணுலாம் சொல்லாதியா, என்ன நூத்தி ஒண்ணு கொடுக்கலாமா தம்பி? எங்க பாத்திரா பரிசு தொகை பெறுவதற்கு காலையா காலையர்களா? புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு சிறப்பு பரிசாக சிவலிங்கம் டாடா மகேஷ் நினைவாக ஆர்சிடிஜே டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று. அத்தனை பரிசுகளை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற புதுகை பயமறியா தம்பி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே என்னப்பா மஞ்சள் மாதிரியே தெரியலையே. ஆடியன்ஸ்லாம் ஒரு ஜோர விசிலடிச்சு கைதட்டுங்க, ஜோர விசிலடிச்சு கைதட்டுங்கப்பா. எங்க மாத்திரம் பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? மாடு நல்ல மாடு, வீரர்களும் நல்ல வீரர்கள். எங்க மாத்திரம் ஜோர ஒரு விசிலடிச்சு கைதட்டுங்க. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டு அடிங்க.
பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்ட தனக்கன்று தனி சிறப்பை பெற்றார்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கல்லம்பட்டி வடமாடு புகழ் வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் கேடி விராஸ் காலையோட உரிமையாளர் கல்லம்பட்டி சின்னையா குமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று பெறுவதற்கு கல்லம்பட்டி
கல்லம்பட்டியை சேர்ந்த ராஜேந்திர ஜோதிமணி சார்பாக அமராவதி புதூரை சேர்ந்த முத்தம்பலம் எம் எம் பிரதர்ஸ் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படி பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் நரியப்பட்டி குமரேசன் நினைவாக கொன்னையூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகளும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் கல்லம்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயிலுடைய திருவிழாவை முன்னிட்டு கல்லம்பட்டி சாவல்காரன் குழு சார்பாகவும் முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் வடமாடு திருவிழா. எங்க பாத்திரா பரிசு பெறுவதற்கு காலையா காலையர்களா
மாடினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே,
பத்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவேறிவிட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நகரப்பட்டி வி எம் ராஜாவின் மருதன் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக ஐநூத்தி ஒன்று. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய இளைஞரணி தலைவர் கல்லம்பட்டி இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன் ஜல்லிக்கட்டு நாயகன் கல்லம்பட்டி கோபிராஜா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று, ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுக்கலாம், ஐநூத்தி ஒண்ணு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவலிங்கம் டாடா மகேஷ் நினைவாக ஆர்டிஜிஏ டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் சார் ஐநூத்தி ஒன்று, ஆர் எஸ் ஆர் எஸ்ஆர்டிசிஏ டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, அமராவதி புதூர் கேஜிஎஃப் புதூர் சார்பாக நூத்தி ஒன்று, பொன்னமராவதி தெற்கு ஒன்றியத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர் அண்ணன் அம்மங்குறிச்சி கதிரேசன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஸ்ரீ நகரப்பட்டி முத்தையா பேக்கர்ஸ் நிறுவனத்தாளர் நடராஜன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சுப்பராயப்பட்டி வட்டக்கடை நல்லாண்டவர் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் அண்ணன் முருகேசன் சார் ஐநூத்தி ஒன்று. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மலைப்பட்டி முருகேசன் சார் இருநூத்தி ஒன்று, கட்டையாண்டிப்பட்டி வெளிவிரட்டு ஆட்டநாயகன் அண்ணன் சிங்காரம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று, கல்லம்பட்டி வெளிவிரட்டினுடைய ஆட்ட நாயகன் கேடி பிராஸ் காலையினுடைய உரிமையாளர் வடமாடு புகழ் சின்னையா குமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சின்னையா குமார் ஐநூறு ரூபாய் கொடுத்தா சின்னதையா.
சிங்கப்பூர்ல இருந்து ஐநூறு கொடுக்கிறார்.
மேலும் இதனை தொடர்ந்து களமிறக்கப்பட வேண்டிய காலை கல்லம்பட்டி சேர்ந்த சுப்பராயப்பட்டி வடமலை அவரது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு என்போர் அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு கல்லல் நகர் வி எம் கே நண்பரா தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு என்போர் அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இதனை தொடர்ந்து ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே களங்காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் கல்லம்பட்டி சுப்பராயப்பட்டி சேர்ந்த வடமலை அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லல் வி எம் கே நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு என்போர் அழைக்கப்படுகிறார்கள்.
அழைப்பதை ஒரே பரிசு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கொளத்துப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் அண்ணன் டி கண்ணன் அவர்களை வருக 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 என அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற புதுகை பயமறியா தம்பி வீரனுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மேலப்பனையூர் புதுக்கோட்டை மாவட்டத்தின் ஜல்லிக்கட்டு புகழ் மேலப்பனையூர் ராஜா சார்பாக ஒன்றில் இரண்டுல ஐநூத்தி ஒன்று சிங்கப்பூர் ஆயிரம் ஆயிரம் கொடுத்தாங்க.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்து காளையா காளையர்களா? வீரர்கள் வெற்றி பெற்றாங்க. புதுகை பயமறியா தம்பி வீரர்கள் வெற்றி பெற்றதாக பார்த்துப்பா.
வாங்க.
மெதுவா, ஒன்னும் அவசரப்படா. பதிமூன்று நிமிடங்கள் இருபத்தி ஆறு வினாடிகள்.